அல்லாஹ் இந்த மக்காவுடைய வெற்றி, அதாவது ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை அல்லாஹ் வெற்றியாக்கி கொடுத்தார். இப்ப நாங்க இதுல கலந்து கொண்ட சில சஹாபாக்களை பார்ப்போம். ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து முக்கியமானவங்க, அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அவங்கள. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொண்டாங்க, சம்பவத்தில் வருது அவங்களோட பேர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தூதரா போனாங்க, கலந்து கொண்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுத்தாளர், முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொண்டார். உம்மு சலமா அந்த மஷூரா கொடுத்தவங்க, சஹல் இப்னு ஹனீஃப், சலமத் இப்னு அக்வா நபியுடைய கையில பைய செஞ்சாங்களே சலமத் இப்னு அக்வா, ஜாபிர் பின் அப்துல்லா, அபூ கதாதா கலந்து கொண்ட. அபூ கதாதா இந்த ஹுதைபியால போகும் பொழுது ஒரு காட்டு கழுதை ஒன்றை வேட்டையாடி கொடுத்தாங்க, அவங்க தான் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு. இதே போல அப்துல்லா பின் உமர், உமர் ரலியல்லாஹு மகன் கலந்து கொண்டார், வாப்பாவும் மகனும். இதே போல அபூ சாலபத்துல் குஷனி ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் பின் மாலிக் நபியுடைய ஹாதிப் அனஸ் பின் மாலிக் கலந்து கொண்டார். அஸ்மா பின்த் முர்ஷிதா ஒரு பெண் உண்டு, உம்மு சலமாவோட வந்திருந்தாங்க. ஜுபைர் பின் அவ்வாம் அபூபக்கர் ரலியல்லாஹு மருமான், புரைதா பின் ஹுசைப், சக்காஃப் பின் அம்ர், ஹாத்தப் பின் அபி பல்தா ரலியல்லாஹு அன்ஹு, ஹிராஷ் பின் உமையா நபியுடைய முடியை வலிச்சவர் வருதார். அடுத்த 20வது ஜெயித் பின் ஹத்தாப் உமர் ரலியல்லாஹு தம்பி. 21 ஜெயித் பின் ஹாரிதா நபியுடைய அடிமை ஜெயித் பின் ஹாரிதா. 22 ஜெயித் பின் ஹாலித் அல் ஜுஹனி. 23 சஅத் பின் அபி வக்காஸ். யாரு? சஅத் பின். இவங்கெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பாக்கியம், இவங்க கையை தூக்கினா கபூல் ஆயிடும். அப்படிப்பட்டவங்க இன்றைக்கு இல்லையேன்றதுதான் பெரிய கவலை. இந்த சஅத் பின் அபி வக்காஸ உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? கூஃபாவுக்கு அமீராக அனுப்பியிருந்தார். கூஃபாவுக்கு அமீராக போனா அங்க சஅத் பின் அபி வக்காஸை பத்தி தெரிய ஒருத்தருக்கு. இப்ப ஒரு செய்தி ஒன்று வருது மதீனாவுக்கு, சஅத் பின் அபி வக்காஸை பத்தி பிழையான செய்தி, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுக்கு போயிட்டாங்க. விசாரிப்போம், ஏனண்டா இவரெல்லாம் உடையல சமூகத்தில், அப்படிப்பட்டால் சஅத் பின் அபி வக்காஸ் அஷரத்துல் முபஷரா. கூஃபால போய் ஒவ்வொரு பள்ளிக்கு ஆள் அனுப்புறாங்க, சஅத் பின் அபி வக்காஸுடைய குறை என்ன? எல்லாருமே சொன்னாங்க நல்லம் நல்லம், ஒரு தவறும் இல்லை. ஒரே ஒரு பள்ளிக்கு போனா ஒத்த எழும்புறான், இருப்பானே ஒருவன், அவனை தான் சொல்ல வாரேன், ஒருவன் இருப்பான் எங்கே, இவன் எழும்புறான். அவனோட பேர் உசாமா பின் கதாதா அவனுடைய பேர். இவன் எழும்பி சொன்னான், சஅத் பின் அபி வக்காஸ்ல மூணு வகையான மிஸ்டேக் இருக்குதுன்ட்டான். என்ன? முதலாவது சரியா தொழுவிக்கிறல்ல, எப்படி கதை? ரசூலுல்லாவோட இருந்து பட்ட கஷ்டம் இந்த மக்கள், சரியா தொழுவிக்கிறல்ல முதலாவது. ரெண்டாவது நீதமா பிரிக்கிறல்ல. மூணாவது யுத்தத்துல கலந்து கொள்றல்ல சார்.
சஅத் இப்னு அபி வக்காஸும் அந்த மஜ்லிஸ்ல இருந்தாங்க. ஆத்திரம் வருமா இல்லையா? ஆத்திரம் வருமா இல்லையா? சொன்னாங்க உசாமாவை பார்த்து, நீ பெருமைக்கு இதை சொல்றாயா இருந்தா அல்லாஹ் உன்னை மூன்று துவா செய்யற உனக்கு அவடத்தையே செஞ்சிட்டான். முதலாவது அல்லாஹும்ம அத்தில் உம்ரா, யா அல்லாஹ் உன் ஆயுள நீடிச்சிடுண்டார். ஓ அதிம் ஃபக்ரா, ரெண்டாவது யா அல்லாஹ் உனக்கு ஏழ்மையை கொடுத்துடுண்டார். ஓ அர்ரிதுஹு லில் ஃபித்தன், மூன்றாவது இவனுக்கு ஃபித்னாவை கொடுத்துடு யா அல்லாஹ்ண்டா. உடனே துவா கபூல் ஆயிடுச்சு. நான் சொல்ல வார என்னண்டா, இது போன்ற ஆக்கள் தேவைன்றத சொல்ல வாரு. அந்த உசாமா பின் கதாதா சொல்றான், பிற்காலத்துல அவனுக்கு எவ்வளோ ஆயுள் கிடைச்சிச்செண்டா, அவன் அந்த கண் மயிர் இருக்குதே புருவம் அப்படியே கொட்டிட்டு இருந்து, அவ்வளோ நீண்ட ஆயுள் அவனுக்கு. இரண்டாவது ஏழ்மை, மூன்றாவது பாதையால பெண்கள் போனா ஓடிவே குத்திட்டு வருவானா. சொல்லுவானாம் சஅத் இப்னு அபி வக்காசுடைய துவா, ஃபித்னால மாட்டிக்கிட்டான். இந்த மூணு சோதனைகளை மாட்டினான் உசாமா. ஆகவே அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் சஅத் இப்னு அபி வக்காஸ். துவா கையை தூக்கினா போதும். அடுத்தது 24வது சயீத் பின் ஸைத், உமர் ரலியல்லாஹு மச்சான். சயீத் பின் ஸைத் யார்? உமர் ரலியல்லாஹு மச்சான். 25 சினான் பின் அபி சினான், 26 சஹல் பின் ஹந்தலா, 27 தல்ஹா பின் உபைதில்லா, 28 அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், 29 அப்துல்லா பின் அபி அவுஃபா, 30 அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு, 31 அப்துல்லா பின் சுஹைல், 32 கஅப் பின் உஜ்ரா, 33 மஅகல் பின் யசார், 34 யஅல பின் முர்ரா, 35 வஹப் பின் சாத். இவ்வளோ பேர் பேருந்தான் தேட கிடைத்தது. 1400 பேரில் அல்லாஹ் அவ்வளோ பேருக்கும் இந்த பொருத்தத்தை அல்லாஹ் நசீபாக்கினான்.